வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம CV சண்முகம் அவர்கள் பேசுகிறத கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
இன்னொருத்தர் புதுசா ஒரு தலைவர் ஒருத்தர் வந்துக்கிறார். அவர் சொல்றார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம். 9 வருஷம் 10 வருஷம் யாரும் ஆள்றது? கேட்கிறவன் கேனன்னா இந்த கேனை எதை வேணாலும் சொல்லுவோம். அவன் சொல்றான், அண்ணாமலை என்ன சொல்றாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா வீட்டுக்கு ஒரு வேலை. இப்ப 10 வருஷமா நாட்டை யார் ஆள்றது? யார் ஆள்றது? பாரதிய ஜனதா, நரேந்திர modi. எத்தனை பேர் வேலை கொடுத்தாங்க இந்த 10 ஆண்டு காலத்துல? எத்தனை பேர் தமிழ்நாட்டில் வேலை கொடுத்துருக்கிற சொல்ல பாப்போம். ஒரு ஆளு இங்க இருக்கிற நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் இப்ப எடுத்தாங்க. 1000 பேர், கிட்டத்தட்ட 1000 பேர் இன்ஜினியருக்கு வேலை எடுத்தாங்க. 1000 பேர்ல நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டு நிலம் நம்முடைய சொத்து, அதுல வேலை செய்யறதெல்லாம் எடுத்து கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி லாபம் வருது அந்த நிலக்கரி சுரங்கத்துக்கு. 1000 பேர் இன்ஜினியர் எடுத்தான். ஒரு ஆள் கிடையாது, ஒரு தமிழ்நாட்டு படிச்சவன் கிடையாது. யாருக்கு? அத்தனை பேரும் வட இந்தியாவில். ஒரு தமிழ்நாடு கிடையாது. வந்து என்ன சொல்லுது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு வேலை கொடுத்தோம். கொடுத்துருவோம். ஜிப்பர்ல கூட முதல்ல ஜிப்பர்ல கொடுறா, நெய்வேலியில கொடு, வேலை வாய்ப்பு கொடு. எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கொடுத்துட்ட இந்தியாவில் இது வரைக்கும்? இருந்த அரசுடைய நிறுவனங்கள்லாம் வித்துட்ட. ரெண்டே பேர் இந்தியாவில், அம்பானி, அதானி, எல்லாத்தையும் இதான் நீ செய்யறதா? இவர் சொல்றார். ஒரு பக்கம் பிரதமர் போவார், போனாலும் திருவள்ளுவர் பத்தி பேசுவார், போனாலும் தமிழ் திருவள்ளுவர். அந்த பக்கம் என்ன?
இப்போ CV சண்முகம் அவர்கள் பேசுகிறத கேட்டீங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி bjpயை ரொம்ப மோசமாக திட்டுவார். அவருடைய பழைய ரெக்கார்டெல்லாம் பார்த்து நம்ம சொன்னோம். ஒருவேளை அதிமுக மோசமாக திட்டலைன்னா கண்டிப்பாக தோக்க போகுது. ஏன்னா bjpக்கு எதிர்ப்பு ஓட்டுகளை நீங்கள் வாங்கணும்னா எடப்பாடி பழனிசாமி modi amitshahவை திட்டணும், bjp மதவாத கட்சின்னு சொல்லணும். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், சொல்லுவாங்கன்னு நம்ம சொன்னோம். அதற்கேற்றாற்போல் இப்போவே CV சண்முகம் ஆரம்பிச்சிட்டார். இன்னும் கூட நிறைய பேர் கேட்கலாம், என்னங்க CV சண்முகம் தான் சொல்கிறாரு, எடப்பாடி சொல்லலையேன்னு. சொல்லுவார், சொல்லலைன்னா ஓட்டு கிடைக்காது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தல் ஒரு வாழ்வா சாவா. அப்படி அவர் ஒருவேளை தோற்று போனால் மேலே modi அவர்கள் அவரை மாற்றிடுவார். மேலே ஆட்சிக்கு வந்தால் எந்த கட்சி வந்தாலும் இவருக்கு பிரச்சனை. ஓரளவுக்கு எம்பிக்கள் தேவை, வாக்கு சதவீதம் தேவை. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி நல்லவரா கெட்டவராங்கிற பற்றிலாம் பேச்சு இல்லை. அவர் கடந்த காலத்தில் நிறையா தவறுகள் பண்ணாரா? கண்டிப்பாக பண்ணார். bjp சொல்கிறத கேட்டுட்டு இருந்தார், தவறு. சட்டமன்றத்தில் கூட ஆளுநரை எதிர்த்து அவர் பேசியிருக்கணும், பேசாமல் இருந்ததும் தவறு. நம்ம சொன்னோம், தேவையில்லாமல் ஆளுநர் இவ்வளோ பண்ணுறாரு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருங்கிற பேரை கூட படிக்காமல் போகிறார், அதையும் நீங்கள் கேட்காம இருக்கீங்க, தப்பு பண்ணுறீங்கன்னா தப்பு பண்ணார்.
ஆனால் நம்மளே சொன்னோம், கூட்டணிலாம் தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, சமத்துவ மக்கள் கட்சி நிறைய பேர் உள்ளழுக்க ட்ரை பண்ணுறாரு, வலிமையான கூட்டணி அமைக்க ட்ரை பண்ணுறாரு. இன்னும் குறிப்பாக நம்ம சொல்கிறோம், நீங்கள் வேணால் பாருங்கள், மோடியா எடப்பாடியான்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட வைகை செல்வன் கேட்க ஆரம்பித்தார். இன்றைக்கி வந்து செல்லூர் ராஜு மற்றவங்கெல்லாம் பேசும்போது வாய்க்கொழுப்பாக பேசுகிறாரு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், சிக்னல் கொடுக்காம இதை பேச மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சிக்னல் கொடுக்குறாரு, இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் CV சண்முகம் மதவெறி நாட்டை ஆள்கிறது. modi அவர்களை பர்சனலாக நீங்கள் வந்து வேலை கொடுப்பீங்க, வேலை கொடுப்பீங்க, எங்கேயா வேலை கொடுத்தீங்கன்னு அவனேங்கிற ரேஞ்சில் பேசுகிறார் எப்பயும் அவருடைய பேச்சு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னும் அதிகமாக பேசுவாங்க. அதிகமாக பேசினா தான் வாக்கு கிடைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். தேர்தல் அரசியலில் இன்றைக்கி திமுக bjp ஏன் இவ்வளோ ஆவேசமாக எதுக்குறாங்க? bjpக்கு திமுகவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்டாயம் அவங்க எதிர்த்தே ஆகணும். திமுக bjp ஓட்டை அறுவடை பண்ணுமானா கண்டிப்பாக அறுவடை பண்ணும். ஏன்னா இன்னைக்கு bjpக்கு எதிராக ஒரு கரிகா கட்சி திமுகன்னு மக்கள் நம்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எவ்வளோதான் சொன்னாலும் இல்லை இல்லை நாளைக்கு போய் சேர்ந்துக்குவாருங்கிற எண்ணம் பல பேர்கிட்ட இருக்குது. இந்த எண்ணம் உடைக்கணும்னா அவர் முஸ்லீம் இயக்கங்களை சேர்த்தா மட்டும் போதாது, கிறிஸ்தவர்களை சேர்த்தா மட்டும் போதாது, பேச்சில் இருக்கணும். modi அவர்கள், amitshah அவர்கள் நாட்டை குட்டிச்சவர் ஆக்கிட்டாங்க. இந்த CAA சட்டம்லாம் ரொம்ப மோசமான சட்டம், இந்த இவர்கள் ஆட்சியில் வந்து வறுமையே ஒழியல, இவர் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான வேகம் காட்டணும். அதை காட்டுவாங்க நம்ம நம்புகிறோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், வரக்கூடிய தேர்தலில் திமுகவுடைய எதிர்ப்போட்டுகள் கண்டிப்பாக அதிமுக கிடைக்கும், bjp கிடைக்காது. ஆனால் இந்த கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் bjpயை ரொம்ப மோசமாக விமர்சிக்கிறவங்க ஓட்டு திமுகவுக்கு தான் போகும். திமுக 1000 இருந்தாலும் இருக்கட்டுங்க, காங்கிரஸ் இருக்குதுங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்குதுங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அதை அந்த வாக்கை வந்து அறுவடை பண்ண வேண்டிய கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அந்த பேச்சோட வெளிப்பாடு தான் இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி மோடியை நம்ம திட்டுவாருன்னு சொன்னோம், amitshah வை திட்டுவாருன்னு சொன்னோம், திட்ட ஆரம்பிப்பார்கள். அதற்கான தொடக்கம் தான் இது. ஏன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னா, எடப்பாடி பழனிசாமியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய CV சண்முகம் யாராக இருக்கட்டும், முதல்ல இவங்கெல்லாம் bjp சொல்கிறத கேட்டு இருந்தாங்களா? இருந்தாங்க. CV சண்முகம் முதல்ல அண்ணாமலையை ரொம்ப திட்டினார். ஒரு 6 மணிக்கு மேலே 6 மணிக்கு கீழேன்னு சொன்ன உடனே அண்ணாமலை எதிர்த்து ஒரு வார்த்தை CV சண்முகம் பேசல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வேணாங்க, பேச வேணாங்கன்னு சொன்னார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கி ஒரு நிர்பந்தம், bjp திட்டினா தான் வாக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறார். இப்படியே வேகம் எடுத்து எல்லா கூட்டணியும் சேர்த்து bjpயை கடுமையாக திட்டினால் ஓரளவுக்கு வாக்குகளை வாங்கலாம். ஓரளவுக்கு தான் சொல்கிறோம். இன்றைக்கும் திமுக கூட்டணி தான் பலமாக இருக்குன்னா கண்டிப்பாக பலமாக இருக்குது. ஓரளவுக்கு இவர் சொல்கிற மாதிரி 7 சீட்டுங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 சீட்டில் வந்து கடுமையாக போட்டி இருக்கும். ஏன்னா வேட்பாளர் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது எதையும். இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி டஃப் ஃபைட் கொடுத்துட்ருக்காரு. இனினும் மோடியை பற்றி அவர் அதிகமாக திட்டினால் தமிழ்நாட்டில் எடுபடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.